எல்லோருமே சொல்லுங்க. என் உள்ளத்தில் ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நான் பொறிக்கிறேன். என் உள்ளத்தில் ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நான் பொறிக்கிறேன்.
உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன் ஐயா, உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன். பலியாகி என்னை மீட்டீரே, பலியாகி என்னை மீட்டீரே, பரலோகம் திறந்தீரையா, பரலோகம் திறந்தீரையா.
அருள் தந்தை பிரபுதாஸ் அன்பானவர் மட்டுமல்ல, மிக மிக அன்பானவர். அவர் அமைதியானவர், அவர் எளிமையானவர், அவர் பண்பானவர், அவர் பக்தியானவர். இவர் தனது வார்த்தைகளால் யாரையும் புண்படுத்தியதில்லை. மாறாக ஆறுதலையும் தேற்றரவையும் வழங்கியவர். இவரது சொற்களில் பக்தி ரசம் புரண்டோடும். இவரது மொழிகளில் இறை நம்பிக்கை வழிந்தோடும். இவர் பக்தியானவர், உயர்ந்த இறை நம்பிக்கை கொண்டவர் என்பதுதான் இவர் பணியாற்றிய பங்கு தளங்களிலுள்ள மக்கள் சொல்கின்ற வார்த்தைகள். இவர் எந்த தீய பழக்கமும் இல்லாதவர், நல்ல பழக்க வழக்கங்களுக்கு சொந்தக்காரர், சென்ற இடங்களிலெல்லாம் நல்ல பெயரை ஏற்படுத்தியவர் என்று மக்களே சொல்கின்றார்கள்.
நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா.
ஒருவர் எத்தனை நாட்கள் வாழ்ந்தார் என்பது முக்கியமல்ல, எத்தனை பேரின் இதயங்களில் வாழ்கிறார் என்பதுதான் முக்கியம். அந்த வகையில் அருள் தந்தை பிரபுதாஸ் ஆயிரம் ஆயிரம் மக்களின் இதயங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுப்பவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு இருப்பவரே, உறவுகள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை. காலங்கள் மாறினாலும் நீர் மட்டும் மாறவில்லை. நீங்கதாப்பா எங்க நம்பிக்கை, உம்மையன்றி வேறு துணை இல்லை.
அன்பிற்கினிய பிரபுதாஸ், நீ ஒரு வெற்றி வீரன். ஏனென்றால் மரணத்தையே வீரத்தோடு தழுவியவன். மரணம் உனக்கு தந்தது வாழ்வின் அர்த்தத்தை காணும் முதிர்ச்சி. ஆனால் எங்களுக்கு தந்திருப்பதோ நல்ல உடன்பிறப்பை இழந்துவிட்ட அதிர்ச்சி. பெற்ற தாய்க்கும் உற்ற உடன்பிறப்புகளுக்கும் இது ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. உன் பண்பட்ட உள்ளத்தினால் புண்பட்ட இதயங்களை மகிழ வைத்தவன் நீ. பக்தியிலும் முக்தியை கண்டவன் நீ. நீ வாழ்ந்த இடமெங்கிலும் ஃபாதர் பெர்க்மான்ஸின் பாடல்கள் தான் ஒலித்துக் கொண்டே இருக்கும். இறைவனிடம் நீ விரைந்து செல்கிறாய் என்பதற்காகத்தான் அந்த பாடல்களை இடைவிடாது ஒலித்தாயோ என்று எங்களுக்கு இப்பொழுது எண்ண தோன்றுகிறது. எத்தனை வார்த்தைகள் பேசினாலும் அவரை ஈண்டெடுத்த தாய்க்கும் அவரிடம் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் இது ஈடு ஆகாது. ஏனெனில் அவர்களுக்கு இது ஓர் பேரிழப்பு.
நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா.